மண்டலம் பதினெட்டு இன் உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேரா A I Zone Officer Communication J C Allan Bridjith சார்பாக உங்கள் முன் நான் வந்திருக்கின்றேன். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் ASPAC ஜூன் ஆறு முதல் ஒன்பதாம் தேதி வரை கம்போடியாவில் வைத்து நடைபெற இருக்கின்றது. ASPAC இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இல் பங்கேற்க JCI India சார்பில் முப்பதாயிரம் ரூபாய் மானியத் தொகையாக கிளை இயக்கத் தலைவர்களுக்கு வழங்கப்படுகிறது என்பதை பகிர்ந்து கொள்வதில் பெருமை அடைகின்றோம். மண்டல செய்திகள். வருகின்ற மார்ச் மூன்றாம் தேதி JCI Tuticorin Harmonious Elite உபசரிப்பில் Award Orientation Seminar நடைபெற இருக்கின்றது. நிகழ்வின் தலைவராக JFD. P. வின்சென்ட் மண்டல துணைத் தலைவர் Region F அவர்களை நம் மண்டல தலைவர் JFM. K S. Shibi அவர்கள் நியமித்துள்ளார்கள். மேலும் இதன் தலைமை பயிற்சியாளராக முன்னாள் மண்டல தலைவர் Jc. கிறிஸ்டோபர், துணை பயிற்சியாளர்களாக உடனடி முன்னாள் மண்டல தலைவர் மற்றும் மண்டல பயிற்சியாளர் JFS. N. Karthik மற்றும் மண்டல பயிற்சியாளர் மற்றும் முன்னாள் மண்டல அலுவலர் JFA. நீதிகுருசாமி ஆகியோர் பங்கேற்று சிறப்பாக நடத்த இருக்கின்றனர். இந்நிகழ்வில் பங்கேற்று ஆண்டின் இறுதியில் களை அள்ளிச் செல்ல JCI Tuticorin Harmonious Elite சார்பாக வாழ்த்தி வரவேற்கின்றோம். மார்ச் ஐந்தாம் தேதிக்குள் தங்கள் கிளை இயக்கத்தின் நிலுவை சந்தா செலுத்தி மேலும் இரண்டு புதிய கிளை இயக்கங்களை மண்டலத்திற்கு வழங்கும் கிளை இயக்க தலைவர்களுக்கு கோல்டன் காலர் மண்டல துணைத் தலைவர் மற்றும் வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் சார்பாக வழங்கப்பட இருக்கின்றது. மீண்டும் அடுத்த வாரம் புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது சேரா A I. This week news sponsored by Pasumai Palangal. They are selling all kinds tropical fruits, exotic fruits, chemical-free organic fruits, ready-to-eat diced fruits. Pasumai Palangal unique in selling natural ripened Imam Pasand mangoes. Door delivery available. You can reach Pasumai Palangal at nine four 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 three zero nine nine nine.